Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் சூப்பராக தரமாக ஜம்முன்னு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாலஞ்சு நாளாக வீடியோ போடலை. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, என்கிட்ட ஒன்றும் இல்லை போடுறதுக்கு. ஏன்னா ரெகுலராக டியூட்டி என்ன ஓ போகுதோ அதையே தான் போய்கிட்டு இருக்கு. புதுசாக ஒன்றும் வரல. டெய்லி போகிறது, அதுக்கப்புறம் டீ காப்பி வாங்கி கொடுக்குறது, ஜூஸ் வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரி தான் போகுது. புதுசாக எதுவும் கண்டென்ட் கிடைக்கல, அதனால் போடலை. மற்றபடி வேறு எதுவும் நடக்கலை. நான் அதே வீட்டில் தான் இருக்கேன், அதே வேலை தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். போயிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் இன்றைக்கி விளாக் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நெக் பேண்டு இது வந்து ஒரு நண்பர் கொடுத்தாரு, ஆசையாக வந்து கொடுத்தாரு. அவர்கிட்ட நம்ம பேச்சு வாக்கில் நான் வந்து ஒரு ஏர்பட்ஸு ஒன்று வச்சுருந்தேன், பீட்ரான்னு சொல்லிட்டு ஆயிரம் ரூபா. அந்த பீட்ரான் ஏர்பட்ஸ் என்னென்னா டக்குன்னு ப்ளூடூத்து கனெக்ட் ஆகாது. அதே மாதிரி பேசுகிற சவுண்டு வந்து அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்காது. ஆயிரம் ரூபா தானே. முன்னாடி ஹைனோ டெக்கோன்னு சொல்லிட்டு குவைத்தில் இருக்கும்போது ஜெர்மனி பிராண்டு ஒன்று வாங்கினேன். அது நல்ல சூப்பராக பளீர்னு நல்லா கேட்கும். அந்த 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 ஏர்பட்ஸு அஞ்சு தினார் தான் அப்போ. அது வந்து ஹோல்சேல் கடையில் அப்போ வீடியோலாம் போட்டேன். ஹோல்சேல் கடையில் போய் வாங்கிட்டு வந்தேன், ஜெர்மனி குள்ளது. இங்கே வந்து அதுக்கப்புறம் இந்த இந்தியா குள்ளது தான் ஊரில் கிடந்துச்சு, வரும்போது எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் கேட்கல, என்னென்னு சரியாக கேட்கல. எப்படின்னா பேசும்போது இந்த ஏசி ஓடிச்சுன்னா அந்த சவுண்டு வெளியில் கேட்கும், அதுக்கப்புறம் வெளியில் உள்ள நாய்ஸ் எல்லாம் கேட்கும். அந்த அளவுக்கு ஒன்றும் குவாலிட்டியாக இருக்காது. ரூமில் இருந்து ஏதாவது நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கும்போது காதில் வச்சுட்டு மா பேசுகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ பேச்சு வாக்கில் அப்போ சொன்னேன், இது வந்து சரியாக கேட்கல அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவர் என்ன செஞ்சார், எதுவும் சொல்கிறதுக்கே வழி இல்லை. உடனே என்ன செஞ்சார், என்கிட்ட சும்மா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி இதை தூக்கிட்டு வந்துட்டார். இது வந்து என்னது, ஒன் ப்ளஸ் கம்பெனி. இது ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணுறது. இது பாருங்கள் மேக்னெட்டு. இந்த மேக்னெட்டை வந்து இப்போ நம்ம வந்து இப்படி ப்ளூடூத்தை ஆன் பண்ணி இது ஒட்டி இருந்துச்சின்னு சொன்னால் இதில் வந்து கேட்காது. இதை பிரிச்சிட்டோன்னு சொன்னால் இதில் கனெக்ட் ஆயிரும். அப்போ நம்ம வந்து காதில் தூக்கி வச்சோம்னு சொன்னால் சவுண்டு நல்லா பளீர்னு கேட்குது, நல்லா குவாலிட்டி நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் அந்த நாய்ஸ்லாம் வந்து இப்போ பெரும்பாலும் கேட்குறது இல்லை. இது பத்து மூவாயிரரூவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அவருக்கு ரொம்ப நன்றி. நான் வேண்டாம் வேண்டாம்னு தான் சொன்னேன். இல்லை என்கிட்ட சும்மா தான் கிடக்கு, நீங்கள் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தந்துட்டு போயிருக்காரு. நல்ல மனசு இருக்குது அவருக்கு. தர்றதுக்கு ஒரு பெரிய மனசு வேணும். அவர் உண்மையிலே அவர் பெரிய மனுஷன்தான். சரி, இது இருக்கட்டும். இதைத்தான் நான் இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதை நம்ம காதில் வச்சு பேசினோம்னா நம்ம கார் ஓட்டிக்கிட்டு இருக்கோமா, வெளியில் இருக்கோமா, எங்கே இருக்கோம் அதே தெரியாது. அந்த அளவுக்கு சவுண்டு குவாலிட்டி எதிராளிக்குமே நல்லா க்ளீனாக கேட்குது. இதில் வந்து ஐஎம்ஓவில் பேசினாலும் சரி, வாட்ஸ்அப்பில் பேசினாலும் சரி, நம்ம சாதாரண காலில் பேசினாலும் சரி, எதில் பேசினாலும் சரி, நல்ல குவாலிட்டி நல்லா இருக்குது.
இது வந்து இப்போ நிப்பாட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வாங்க நம்மளுடைய விழாக்கை நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். டியூட்டி என்னென்ன வருது, எப்படி போகுது அப்படிங்கிறத நம்ம வரிசையாட்டு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நீங்கள் வந்து Kuwait Tamil Driver சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே போகும்போது லைக் பட்டனை மறக்காமல் அமுக்கிட்டு போயிருங்க. டீ காப்பியெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இப்போ ஒரு வேலை கொடுத்துருக்காங்க. எங்கன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ரிங் ரோடு பக்கத்தில் ஒரு லொக்கேஷன் அனுப்பி அங்கே போய் இந்த கண்ணாடியை சரி பண்ணி கொண்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இங்கே வந்து பார்த்தா கடை பூட்டி கிடக்கு. கடைக்கு வந்து யானைக்கு காலில் கட்டி போடுவாங்கள்ல, அந்த மாதிரி பெரிய ஒரு சங்கிலியை போட்டு வச்சுருக்கு. இந்த சவுதியில் பாருங்கள், இந்த வெளிநாட்டில் ஃபுல்லாக வந்து இந்த கிளாஸ் டோர் தான் இருக்கும். அதாவது ஏதாவது ஒரு இடத்துல பார்த்திங்கன்னா வந்து கடைக்காரருக்கும் கஸ்டமருக்கும் ஏதாவது வாக்குவாதம் ஆயிரும், மனக்கசப்பாயிரும். அந்த மாதிரி ஏதாவது பொருளை கொடுத்துட்டு ஏமாற்றிடுவாங்க, இல்லை பைசா ஏதோ ஆட்டையை போட்டுருவாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனைகள் நடக்கும்ல. அப்போ மனுஷனுக்கு கோவம் வரும். அப்போ க கல்லை தூக்கி க கண்ணாடியை உடச்சிருவானே அப்படிங்கிற பயம்லாம் அங்கே கிடையாது. இந்த கடைக்கு வர சொல்லி அனுப்புன லொக்கேஷன்லேயே பார்த்தீங்கன்னா டைம் இருந்துச்சு. அதாவது ஒம்பது மணிக்கு தான் கடை ஓப்பனிங் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஒம்பது மணிக்கு கொஞ்சம் நேரம் இருந்துச்சு. நான் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். அதுக்குள்ளே தலைவர் வந்துட்டார். சரி, தலைவர் கடையை திறந்துட்டு தூத்து தண்ணியெல்லாம் தெளித்து ரெடி பண்ணட்டும், அதுக்கப்புறம் நம்ம கடைக்குள்ளே போகலாம். பெட்ரோல் வீட்டுக்கு போகும்போது போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். இப்போது கம்மியாயிருச்சு. அதனால் பெட்ரோலை இப்போ கையோடி போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பக்கத்தில் சாஸ்கோ பெட்ரோல் பங்கு இருந்துச்சு, அங்கே தான் இப்போ நிப்பாட்டியிருக்கேன். அந்த கடையில் வந்து முடியாதுன்னு சொல்லி சொல்லிட்டாரு. அதாவது நான் கொண்டு போய் கொடுத்தேன். கொடுத்ததுக்கப்புறம் அவர் பார்த்துட்டு இது வந்து செட்டோடி தான் மாற்றணும், அதாவது ஃப்ரேமே மாற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யை ஒன்று சொன்னார். விடிய காலையில் மொதல் ஆளாக போனதுனால அவருக்கு வெறுப்பாயிட்டு போல இருக்குது. இதில் வந்து அந்த ஸ்க்ரூ எல்லாம் இருக்குது. அந்த மூக்கு மேலே இருக்கும் பாருங்க நோஸ்பேடு, இது இது மட்டும் லைட்டாக அந்த வெடிப்பு உளுந்த மாதிரி இருக்குது. இதை மட்டும் ஒன்று புதுசாக ஒன்று மாட்டிட்டோம்னா அது பாட்டுக்கு நிற்கும். ஆனால் அவர் வந்து காலையிலே வெறுமனை வந்து நிற்கானே அப்படின்னு சொல்லி இதை மாட்டினா நமக்கு எதுவும் கிடைக்காது. அதனால் செட்டோடி மாட்டினோம்னா நமக்கு ஒரு முந்நூறு ரியால் ஒரு ஐநூறு ரியால் கிடைக்கும் ஃப்ரேமுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் வேறு ஐடியா பண்ணிட்டான். குவைத்தில் இருந்த ஓனர் அம்மாவுக்கும் இதே பிரச்சனை வந்துச்சு. அப்போ நான் இதே மாதிரி கண்ணாடி கடைக்கு கொண்டு போனால் அங்கே தமிழ்காரர் இருந்தார், ஃப்ரீயாகவே மாட்டி கொடுத்துட்டாரு. அந்த கடையில் முடியாதுன்னு சொன்ன உடனே அவங்க வந்து ஒரு மூணு லொக்கேஷன் அனுப்பி விட்ருக்காங்க. இது ஒவ்வொரு லொக்கேஷனாக போய் ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து மொதல் லொக்கேஷனை போட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த ஆள் பார்க்குறதுக்கு கொஞ்சம் சாந்தமாக இருந்தார். இவருக்கு வயசு வந்து என்னோட கூடுதலாக இருக்கும். நல்லா தாடி கீடிலாம் வச்சு ஆள் நல்லா பக்காவாக இருக்கார். இவருமே அரபிக்காரர் தான். அப்போ அவர் சொன்னார், இந்த பழைய பீஸை நீ வச்சுக்கோ, நான் உனக்கு வேறு நான் போட்டு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மிஷின் ரூம் இருக்குது பாருங்க, அதுக்குள்ளே போயிருக்காரு. இப்போ போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் என்னங்கிறது தெரியும். இவருமே கடையை திறந்து வச்சுட்டு கஸ்டமருக்காக வேண்டி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தார். இந்த கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணாடியெல்லாம் விலை பயங்கரமான விலையாக இருக்கும். இவங்களுக்கெல்லாம் ரெண்டு மூணு கண்ணாடி விற்றாலே போதும், நல்ல வருமானம் கிடைக்கும். இங்கெல்லாம் விலை வந்து அதிகம். இந்த இதுக்கு பாருங்கள், லைட்டாக அதில் வெடிப்பு விழுந்திருக்கு. அதனால தான் அது ஸ்கூருலேருந்து கலந்து போச்சு. இப்போ நான் வந்து உனக்கு வேறு போட்டு தரேன் அப்படின்னு சொல்லி உள்ளே போயிருக்காரு. பார்ப்போம் அவர் எப்படி மாட்டி கொண்டு வருவாரா, அதுக்கு சார்ஜ் எதுவும் பண்ணுறாரா அப்படிங்கிறத இப்போ அவர் வந்தால் தான் தெரியும். நண்பர்களே, இந்த ஆள் வந்து சூப்பராக மாட்டி தந்துட்டார். இவருமே வந்து எகிப்து நாட்டை சேர்ந்தவர் தான். ஆனால் இவர் கொஞ்சம் பெரிய மனுஷன், பெரிய மனுஷன் அதுக்கு தகுந்த மாதிரி பக்குவமாக இருக்கார். இப்போ நமக்கு வந்து முதல் லொக்கேஷன்லேயே வேலை முடிஞ்சது பெரிய விஷயம். இல்லைன்னு சொன்னால் இன்னும் ரெண்டு லொக்கேஷன் அது எங்கே இருக்குன்னே தெரியாது. இப்போ இந்த ரோடை பார்த்தா நமக்கு பார்த்த மாதிரி தான் இருக்குது, நம்ம ஏரியா மாதிரி தான் இருக்குது. இந்த பாருங்கள், இப்போ வந்து ஒரு நோஸ் பேடு வந்து புதுசாக இருக்குது, ஒன்று பழசாக இருக்குது. சில கடைகளில் வந்து உங்களுக்கு வந்து ரெண்டையுமே செட்டாக மாற்றிடுவாங்க. இவர் ஒன்றை மாற்றினார். ஒன்று மாற்றினது பெரிய விஷயம். அதை மாற்றுறதுக்கு அவர் மனசு இருந்ததை அது உண்மையிலே பாராட்டணும். இப்போ இந்த ரோடு நான் வந்து காரை இங்கே கொண்டு வரல, காரை வந்து பின்பக்கம் போட்டிருக்கேன். அதாவது கூகுள் அண்ணன் என்ன செஞ்சார், என்னையை கொண்டு வந்து அங்கே நிப்பாட்டி விட்டார். நிப்பாட்டிட்டு இந்த வழியில் தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்தால் அதில் இப்போ பூரா அந்த பிளாக் வச்சுருக்காங்க, கல் வச்சுருக்காங்க. கல் வச்சு ஏதோ டெலிஃபோன் லைனோ கரண்டோ எதுக்கோ தோண்டி போட்டிருக்காங்க. காரை கிராஸ் பண்ணி கொண்டு வர முடியல. இப்போ நம்ம இந்த ரோட்டை சுற்றி வரணும்னா ரொம்ப தூரம் போகணும்னு நினைக்கேன். சரி, இந்த ரோடு என்ன ரோடுன்னு தெரியல. நம்ம என்ன ரோட்டை பார்த்தா போக போகிறோம், நம்ம லொக்கேஷனை பார்த்து தானே போக போகிறோம். அதனால் பிரச்சனை இல்லை. இந்த வழி தான் காமிச்சுது. இது உள்ளே வரலான்னு பார்த்தா அந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தோண்டி போட்டிருக்காங்க. தோண்டி போட்டு எல்லாம் கல்லெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. அதாவது நிறைய இடத்துல வேலை நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இங்கே அடிக்கிற வெயிலில் நம்ம மக்கள் வந்து வேலை பார்க்குறதுங்கிறது ஒரு கஷ்டமான விஷயந்தான். நமக்கே வந்து கொஞ்ச நேரம் இப்படி இந்த மாதிரி வந்துட்டு போகிறதுக்கே என்னமோ பெரிய கஷ்டப்பட்ட மாதிரி நம்ம நினைக்கிறோம். அந்த நிற்கிது பாருங்க காரு, அங்கே தான் விட்ருக்கேன். அங்கேருந்து நான் நடந்து அப்படியே போனேன். அது நம்ம அப்படி நம்ம நினைக்கிறோம் பெரிய கஷ்டப்பட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த நாள் முழுவதும் இந்த தோன்றதும் இந்த வேணா கொதிக்கிற வெயிலில் கடந்து கஷ்டப்படுறதும் அப்போ அவங்களுடைய நிலமையெல்லாம் நினச்சி பார்த்தா எப்படி இருக்கும்? அதை அதுக்கு நமக்கு பரவாயில்ல அப்படின்னு தான் நம்ம நினச்சி சந்தோஷப்பட்டுக்கணும். ஏன்னா அந்தளவுக்கு கஷ்டமான வேலைகளும் வந்து நிறைய பேருக்கு இருக்கத்தான் செய்யுது. இப்போ நான் எங்கே இருக்கேன்? துமாமா ரோட்டை ஒட்டினாப்பில் ஒரு தனுப்பு இருக்குது, அங்கே தான் இப்போ இருக்கேன். இதான் தனுப்பு சூப்பர் மார்க்கெட்டு, பெரிய சூப்பர் மார்க்கெட்டு, பணக்கார சூப்பர் மார்க்கெட்டுன்னு சொல்லலாம். வேலையெல்லாம் கொஞ்சம் அப்படி இப்படிமா தான் இருக்கும். ஏன்னா அப்போது இங்கே போயிட்டு இது வாங்க சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த வாட்டர் பாட்டிலு கார்ட்டூன் கார்ட்டூன் வாங்கிட்டு வா. அதுக்கப்புறம் ஜம்ஜம் வாட்டர், அது நான் முன்னாடி ஃபாண்டாவில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் வீடியோவில். அந்த ஜம்ஜம் வாட்டரு இங்கேயும் கிடைக்கிது போல் இருக்குது, அது ஒரு பாட்டில் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. முன்னாடிலாம் ஜம்ஜம் வாட்டர்லாம் கிடைக்காது. மக்காலேருந்து வர்ற ஆள்கிட்ட தான் நம்ம வந்து வாங்கி குடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ அப்படி இல்லை. இப்போ சூப்பர் மார்க்கெட்லேயே கிடைக்கிற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா மக்காவுக்கும் ரியாத்துக்கும் கிட்டத்தட்ட ஆயிரம் கிலோமீட்டர் கிட்ட வரும். பன்னிரெண்டு மணி நேரம் ட்ராவல் பண்ணி போனால் தான் மக்கா வரும். அப்போ அங்கேருந்து இப்போ ரொம்ப ஈஸியாட்டு ரியாத்தில் கிடைக்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அது பெரிய விஷயம். ஆனால் வந்து அங்கே நம்ம நேரடியாக போனால் அங்கே இலவசமாக நம்ம குடிச்சிக்கலாம். அதேமாரி அதை விட்டு வெளியில் வந்தோன்னு சொன்னால் நம்ம காசு கொடுத்து தான் வாங்கணும். அதை விற்கிறவங்க கூட அந்த காபாவுக்கு வெளியில் நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ இந்த வச்சுருக்காங்க பாருங்கள், இது எல்லாம் சம்சம் வாட்டர். எவ்வளோ போட்டிருக்காங்க? ஒம்பதே முக்கால், பத்து ரியால்னு வாங்க. பத்து ரியால்னால் நம்ம ஊர் காசு எவ்வளோ வருது? ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா வருது ஒரு பாட்டிலு. இது வந்து அஞ்சு லிட்டர் can. இது
இப்போ இதில் பாருங்கள், ஒரு ஆளுக்கு வந்து மூணு பீஸுன்னு நினைக்கேன். அதை கட் பண்ணி இப்போ ரெண்டு பீஸாக ஆக்கியிருக்காங்க. சில பேர் வந்து மொத்தமாட்டு பத்து பதினஞ்சுன்னு வாங்குறவங்க இருப்பாங்கள்ல, அப்படிலாம் இப்போ வாங்க முடியாது போல் இருக்குது. ஏன்னா இவங்களுக்கே அந்த அளவுக்கு கிடைக்காதுன்னு நினைக்கேன். அதனால தான் அவங்க வந்து ஆளுக்கு ரெண்டு பீஸு அப்படிங்கிற மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. ஒரு பாட்டில் எடுத்தாச்சு. அடுத்தது வந்து நோவா கம்பெனி வாட்ரு வேணுமா. இந்தா இருக்குது பாருங்கள் நோவா கம்பெனி. இதுவும் நல்ல ஃபேமஸான கம்பெனி. இதில் வந்து நம்ம இது எத்தனை, இது பெரிய பாட்டில் மாதிரி இருக்குது. இது இரநூறு மில்லி, இது ரொம்ப சின்னது. இது பக்கத்தில் இருக்கிறது இப்போ நமக்கு வந்து முந்நூறும், இது முக்கால் லிட்ரு. இதான் இந்த முந்நூற்றி முப்பது மில்லி போட்டிருக்கு பாருங்க. இது ஐநூற்றி ஐம்பது மில்லி. இது கொஞ்சம் பெருசு, இது கொஞ்சம் சிறுசு. இப்போ இதில் எவ்வளோ போட்டிருக்காங்க? முந்நூற்றி முப்பது மில்லி வந்து பதினாறு ரியால் போட்டிருக்காங்க. அதான் ஆஃபரில். இதுக்கு முன்னாடி விலை கூடுதலாக இருந்துச்சு, இப்போ குறைஞ்சிருக்கு. அதாவது இருபத்தி மூணு ரியால் கிட்ட இருந்துச்சான், இப்போ குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க.
நல்ல அளப்பு ஆஃபர் போட்டிருந்த நோட்டீஸை வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்புனேன். அவங்க வந்து ரெண்டு கார்ட்டூன் வாங்கிட்டு வான்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இல்லைன்னா இன்னொருக்கு அலைய வேண்டியிருக்கும். இந்த பக்கம் பாருங்கள், கொடை பச்சை கலரில் இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்கூல் பேக்கு அதுவும் வந்து பச்சை கலரு. அப்புறம் லஞ்சு பேக்கு அதுவும் பச்சை கலரு. அப்புறம் பாட்டில், வாட்டர் பாட்டிலு, அதுக்கப்புறம் லஞ்சு பாக்ஸு எல்லாமே ஒரே மாதிரி டிசைனில் அழகாக வச்சுருக்காங்க. அதாவது ஒரு குழந்தைக்கு வந்து செட்டாக கொண்டு போகிற மாதிரி, அது எங்கேயுமே மிஸ் ஆகாது. அப்படியே மிஸ் ஆச்சுன்னு சொன்னாலும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அந்த அளவுக்கு எல்லாமே ஒரே மாதிரி டிசைனில் பண்ணியிருக்காங்க.
அதுக்கப்புறம் நான் வந்து முன்னாடி அபகால இருக்கும்போது வாட்டர் பாட்டிலில் வந்து க கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி கார்ட்டூனுக்கு பக்கமாக எடுப்பாங்க. இதே மாதிரி கார்ட்டூனு. இந்த இருபத்தஞ்சி கார்ட்டூனையும் மூணாவது மாடியில் தூக்கி கொண்டு அங்கே கொண்டு வைக்கணும். லிஃப்ட்லாம் கிடையாது அந்த வீட்டில். அப்போ படிக்கட்டில் நடந்து சுற்றி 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 எப்பா முதுவெல்லாம் வலிக்கும் அந்த அளவுக்கு. இருபத்தஞ்சி தடவை நம்ம மேலே போகணும், இருபத்தஞ்சி தடவை கீழே வரணும். ஒரு ஒரு நேரத்துக்கு ஒரு கார்ட்டூன் தான் தூக்க முடியும், அதுக்கு மேலே நம்ம தூக்க முடியாது. இந்த சூட்கேஸ் எவ்வளோ போட்டிருக்காங்க பாருங்க, முந்நூற்றி எழுபத்தஞ்சி ரியால். எப்பா, அதாவது நம்ம ஊர் காசு பார்த்திங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வருது. நான் சொன்னோம்ல பணக்கார கடை அப்படின்னு சொல்லிட்டு, விலையும் அதே மாதிரி தான் இருக்கும். இது எல்லாமே வந்து ஓரளவுக்கு கம்பெனி இதாக தான் வச்சுருப்பாங்க. இது வந்து இந்த மாசி பொடி, மாசி மீன் பொடி தூள், இது ஊர்லேருந்து அப்படியே மிக்சியில் அரைச்சி கொண்டு வந்தது. அதாவது இந்த கத்திரிக்காய் கொஞ்சம் போல் ஃப்ரிட்ஜில் கிடந்துச்சு, அந்த கத்திரிக்காய் வந்து பிரட்டி வச்சுருக்கேன். இப்போ இதில் கொஞ்சம் போல் நம்ம பரபரன்னு மேலே தூவி அதுக்கப்புறம் இதை இறக்கிற வேண்டியதான். இறக்கிட்டோம்னு சொன்னால் நல்லா வாசம் மணமாக இருக்கும். இதில் ஏற்கனவே பார்த்திங்கன்னா உப்பு, அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா எல்லாம் சேர்த்து தான் அரைச்சி வச்சுருக்காங்க. அதனால் இதை வந்து நம்ம எதுவும் பண்ண வேண்டாம். இது சும்மா ஒரு வாசத்துக்காக வேண்டி சாப்பிடும்போது நல்ல மணமாக இருக்கும், சாப்பிடும்போது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது ஆம்லேட் போடுறதுக்காக வேண்டி ரெண்டு முட்டை, அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா. இந்த முட்டையினுடைய மஞ்சக்கரு பார்த்திங்கன்னா டார்க் மஞ்சளாக இருக்குது. அதுக்கப்புறம் ரசம் வச்சுருக்கேன். இந்த ரசத்தில் மிளகு சீரகம் எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். பக்கத்தில் சோறு வேகுது. இதில் வந்து இப்போ கொத்தமல்லி கீரை மட்டும் இல்லாமல் போச்சு, அதையும் போட்டிருந்தோம்னா ரசம் சூப்பராக வந்திருக்கும். ரசத்தில் பார்த்திங்கன்னா மிளகு, சீரகம், பூடு இதெல்லாம் போட்டு நல்லா இடித்து சூப்பராக வச்சுருக்கேன். ரெண்டு நாளைக்கு ஓடிரும்.
நண்பர்களே, அண்ணன் வீட்டில் இறக்கி விட்டேன், போய் வயிற்றுக்கு சாப்பிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நான் இப்போ மெயின் ரோட்டை பார்க்க தான் போய்கிட்டு இருக்கேன். மெயின் ரோட்டில் ஏதாவது கடைகள் இருக்கான்னு பார்ப்போம். அப்படி இல்லைன்னா இருக்கவே இருக்கார் நம்ம கூகுள் மாமா, அவர்கிட்ட கேட்போம். பக்கத்தில் கேரளா கடை எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர் காமிச்சிருவார். அதுக்கப்புறம் போய் நம்ம சாப்பிட்டு வர வேண்டியதான். அதாவது சில வீட்டில் வந்து காசு தந்து போய் சாப்பிட்டு வாம்பாங்க, இந்த வீட்டில் சாப்பிட்டு வாங்காங்க. அதே மாதிரி ஒரு சில வீட்டில் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஆனால் நம்ம வந்து அமைதியாக இருக்கக்கூடாது. இப்போ நம்ம வயிறு பசிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம கேட்கணும், எனக்கு வயிறு பசிக்குது நான் போய் சாப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கேட்கணும். ஒரு கால் மணி நேரம் ஆகும், இருபது நிமிஷம் ஆகும்னு சொல்லி சொன்னால் அவங்க சரி போயிட்டு வா அப்படின்ட்டுருவாங்க. பசின்னா யாராக இருந்தாலும் விட்டு கொடுக்க தானே செய்வாங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ நான் இதோடு நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.